இந்த ஒன்றரை லட்சம் பேரை சேர்க்கறதுக்கான செலவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி கிட்ட சொல்கிறாங்க. இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை தலைக்கு வீதம் போட்டோம்னா ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏதோ வருது. பத்தாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு செலவு பண்ணியிருந்தோம்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஏசி மைதானத்தை உருவாக்கி மக்களுக்கெல்லாம் ஆட்டு பிரியாணி கோழி பிரியாணி எல்லாம் போட்டு கொண்டாடி இருக்கலாம். மடையனுக்கு அதுக்கெல்லாம் செலவு பண்ணல. பாவம் வயிற்று பசியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, ஐயா சாமி தொரை ஏதாவது பார்த்து செய்யுங்கய்யா, அது மாதிரி தான் வந்தவங்களுடைய நிலைமை போகிற. விஜயண்ணா ஏதாவது பார்த்து செய்யுங்க. இப்படி ஒரு கேவலமாக வடக்கனுக்கெல்லாம் அறிவே கிடையாது. அவன்லாம் முட்டா பயலுக, என்ன சொன்னாலும் அதுக்கு பின்னாடி போவானுங்க, ஆட்டு மந்தைங்க. இங்கே இருக்கிறவனு பூரா வந்து புரட்சிக்கு தயாராக இருக்கிறவனுக்கு தான். இது வந்து பகுத்தறிவு மண். இங்கே அருவி தழும்பி அப்படியே ரோட்டில் வழிஞ்சு ஓடிட்டு இருக்கிற மாதிரி சொல்லுவானுங்க. அவ்வளோத்தையும் இல்லை, இது கேவலமான இடங்கிறத நேற்றைக்கு அது நிரூபிச்சு. அட கேடு கெட்டவங்களா, அந்த ஆள் என்ன தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் வடிவத்திலேயா பேசினா அதுக்கு மக்களுக்கு வந்து விவரம் புரியலைன்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துட்டு பத உரை பொழிவுரை எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்கிறீங்க. இந்த மாநாடு இளைஞர்கள் எல்லாம் எந்த நிலையில வச்சிருக்குதுன்னு தமிழ் சமூகத்தின் மீது சாணி அடிச்சு காமிச்சதோ, அறிவாளின்னு சொல்லக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் எவ்வளவு மூடனுங்கிற காமிச்சதோ, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் காமிச்சது. விஜய் இருக்கிறாப்புல அந்த ஆளு போராளிகள் முகத்துல வந்து கரிய பூசினாரு அப்படிங்கிறது தான். வணக்கம் தோழர்களே, ரொம்ப நாள் கழிச்சு அதான் நம்ம ஒரு மாஸ் மாநாடை பார்த்தோம்ல, விஜயோட மாநாடு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் ஒத்தாளும் கூட கிடையாது. அதாவது அந்த மைதானத்துக்குள்ளார ஒரு எழுபதாயிரம் பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். வெளியில வந்துட்டு இருந்தவங்க, போயிட்டு இருந்தவங்க, அப்புறம் சுற்றிக்கிட்டு இருந்தவங்க, இதெல்லாம் இது பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒன்றரை லட்சம்னு வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை தாண்டி எல்லாம் கணக்கு போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஒன்றரை லட்சம் பேரை சேர்க்கறதுக்கான செலவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி கிட்ட சொல்கிறாங்க. இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை தலைக்கு வீதம் போட்டோம்னா ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏதோ வருது. பத்தாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு செலவு பண்ணியிருந்தோம்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஏசி மைதானத்தை உருவாக்கி மக்களுக்கெல்லாம் ஆட்டு பிரியாணி கோழி பிரியாணி எல்லாம் போட்டு கொண்டாடி இருக்கலாம். மடையனுக்கு அதுக்கெல்லாம் செலவு பண்ணல. தண்ணி வச்சாங்க, கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, அதுவே பத்தலைன்னுலாம் சொல்றதெல்லாம் வேற. அவங்க செலவு பண்ணது முழுக்க முழுக்க எதுக்குன்னா விஜய் வர்றதுக்கு, நடக்கிறதுக்கு, நிற்கிறதுக்கு, அவரை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அவர் நிற்கிற இடங்கள்ல ஆங்கிள்லாம் மாறாம பல கோணத்துல இருந்து புகைப்படம் ஒளிப்பதிவெல்லாம் செய்கிறதுக்கு, அதுக்கான தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு, அவருக்கு பாதுகாவல் கொடுத்தவங்களுக்கு, அப்புறம் போன மாநாட்டிலிருந்து இந்த மாநாடு வரைக்கும் ஒரே மாநாட்டு தயாரிப்புக்கான முன் தயாரிப்பு வேலைகள்லாம் இருக்குதுல்ல, இது எல்லாத்துக்கும் தான் அந்த நாசமாக போன நூற்றி ஐம்பது கோடி ரூபாய். இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை இப்படி கொட்டி அங்கே நடந்தது என்னன்னு சொன்னால் தமிழ் சமூகத்தின் மேலே சாணி அடிச்சது தான். ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், மக்கள்லாம் முத நாள்ல இருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்களா, உடனே நம்ம ஊடக புலிகளுக்கெல்லாம் வந்து கொந்தளிப்பு வந்து அங்கே ஏதோ ஒரு புரட்சி நடக்குது, நம்ம நேராக போகிறோம், விஜய் ரசிகர்கள் எல்லாம் பார்க்குறோம், அவங்ககிட்ட இருந்து சீற்றம் வரக்கூடிய ரிப்போர்ட்லாம் வாங்கி அப்படியே வந்து அனல் பறக்கிற செய்தியை கொண்டு போகிறோம்னு சொன்னால் வந்தவன் பூரா என்ன சொன்னான்னா, நீங்கள் ஏன் நேற்றையிலிருந்தே இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், விஜய் அண்ணாவை பார்க்கணுங்க அப்படின்னு. அப்படி காத்து கிடந்து பார்த்து நீங்கள் அவர் என்ன செஞ்சிருவார்னு நினைக்கிறீங்க? ஏதாவது பார்த்து செய்வாருங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது அரசியல் நோக்கம் இருக்கா? அதெல்லாம் அண்ணா பார்த்துக்குவாருங்க. இப்போ என்ன பிரச்சனையாக இருக்குது? எல்லாம் நல்லா தாங்க இருக்குது, அண்ணா வந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க. இதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. நம்ம பாவம் வயிற்று பசியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, ஐயா சாமி துறை ஏதாவது பார்த்து செய்யுங்கய்யா, அது மாதிரி தான் வந்தவங்களுடைய நிலைமை போகிற. விஜய் அண்ணா ஏதாவது பார்த்து செய்யுங்க. இப்படி ஒரு கேவலமாக தமிழ் சமூகத்தில் இளைய சமூகம் மாறி இருக்குது. இது வந்து விஜய் குறை சொல்றதுக்கு சொல்லல, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தலைமுறைகளாக அரசியல் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா இந்த மக்களை அணிதிரட்டக்கூடிய அரசியல் இயக்கங்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிற கேள்வியை வச்சுக்கோ. நம்ம எப்பவுமே இதே விமர்சனமாக வைக்கிறதுனால வந்து அதை விட்டுருவோம். அங்கே நடந்தது இதுதான். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நம்ம மண்டை கொடுத்தவனு இருக்கிறான்னு இல்லை, அவ்வளோ பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வடக்கன் வடக்கனுக்கெல்லாம் அறிவே கிடையாது, அவன்லாம் முட்டா பயலுக, என்ன சொன்னாலும் அதுக்கு பின்னாடி போவானுங்க, ஆட்டு மந்தைங்க. இங்கே இருக்கிறவனு பூரா வந்து புரட்சிக்கு தயாராக இருக்கிறவனுக்கு தான். இது வந்து பகுத்தறிவு மண்ணு, இங்கே அருவி தழும்பி அப்படியே ரோட்டில் வழிஞ்சு ஓடிட்டு இருக்கிற மாதிரி சொல்லுவானுங்க. அவ்வளோத்தையும் இல்லை, இது கேவலமான இடங்கிறத நேற்றைக்கு அது நிரூபிச்சுது. ஓகேவா? அங்கே இருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த தேர்தல் வாக்கு திருட்டுக்கு எதிராக வந்து மக்கள் வீரமிக்க போராட்டத்தை நடத்தி பீகாரில் வாக்குரிமை பறிக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் மீண்டும் இணைப்பதற்காக அரசு இசைஞ்சுக்குது அப்படிங்கிற அளவுக்கு அங்கே வந்து போராட்டம் நடத்திக்கிறாங்க. எப்பவுமே நீங்கள் அது விவசாயிகளுடைய வீரம் செறிந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு மாகாணங்கள் நடக்கக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, வடக்கில் வந்து மக்கள்லாம் வந்து உணர்வுபூர்வமாக நல்லா இருக்கிறாங்க. இந்த உண்மையை நாம் வந்து அழுத்தி சொல்லணும். ஏன்னா யார் வந்து முட்டாளாக இருப்பாங்கன்னா, சொகுசில் இருக்கிறவன், திங்கிறதுக்கு சோறுக்கு உத்தரவாதப்படுத்தப்பட்டவன், பசியில் இருக்கிறவன் போராடுவான்டா, அதுதான் வந்து அரசியல். அந்த மண்டை வீங்கிகள் வந்து இதை வந்து கவனிக்கணும். இது ஒரு விஷயமாச்சுதான். அப்புறம் இன்னொரு மேதாவித்தனமெல்லாம் நடந்துச்சு. இந்த மாநாடு முடிஞ்ச உடனே வந்து முக்கியமான தொலைக்காட்சி நிறுவனங்கள்ல இருந்தாலும் சரி, அல்லது யூடியூப்புகளில் இருந்தாலும் சரி, மூத்த பத்திரிகையாளர்கள், அது என்ன வெங்காயம் மூத்த பத்திரிகையாளர் தெரியல, அவ்வளோ பேரும் உட்காந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, விஜய் இப்படி சொன்னார்ல, அதுக்கு இதுதான் நேரடி பொருள். அவர் வந்து அந்த பக்கத்துல நின்றுட்டு சிங்கம்னு சொன்னார்ல, அது என்ன சொல்லுதுன்னா இப்படியே பதவுரை எழுதிட்டு இருக்கிறாப்ல. அட கேடு கெட்டவங்களா, அந்த ஆள் என்ன தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் வடிவத்திலேயா பேசினா அதுக்கு மக்களுக்கு வந்து விவரம் புரியலைன்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்துட்டு பதவுரை பொழிவுரை எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா மக்களை பத்தி உங்களுக்கு எல்லாம் என்னதான் தோணுதுங்கிறது ஒண்ணுமே புரியல. அவன் எதை பேசினாலும் அதுக்கு ஒரு அரசியல் அர்த்தம்ங்கிற வகையில உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு வரை ரோட்ல ஓட விட்டு அடிக்கணும். அதுல கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து நேத்தைக்கு முதல்வரை வந்து அங்கிள்னு சொல்லிட்டாப்லையாம். இந்த ஆள் அங்கிள்னு சொன்னது அவரை வந்து அசிங்கப்படுத்துறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஒரு அரசியல்ல நாகரிகம் இருக்கணும். என்ன பேசலாம்னா கொடுங்கோலன்னு சொல்லலாம், அயோக்கியன்னு சொல்லலாம், மக்களுக்கு எதிரானவன் சொல்லலாம், மிருகம்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தங்களை வந்து குற்றம் சாட்டுறது. ஆனால் அவங்கள வந்து வயது, வேற மாதிரி விஷயங்கள், பாலினம், மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி வந்து குறிப்பிடக்கூடிய வகையில எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு வேளை வந்து இந்த ஆள் வந்து அங்கிள்னு சொன்னதுக்கு பதிலாக அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சரிடா பையா சொல்றா அப்படின்னு கேட்டா எங்க போய் மூஞ்சி வச்சுக்கிறது? இப்படி வந்து அரசியல் தரந்தாழ்ந்து போச்சுன்னா அதை என்னதான் சொல்றது? இந்த மாநாடு இளைஞர்கள் எல்லாம் எந்த நிலையில வச்சிருக்குதுன்னு தமிழ் சமூகத்தின் மீது சாணி அடிச்சு காமிச்சதோ, அறிவாளின்னு சொல்லக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் எவ்வளவு மூடனுங்கிற காமிச்சதோ, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் காமிச்சது. விஜய் இருக்கிறாப்புல அந்த ஆளு போராளிகள் முகத்துல வந்து கரிய பூசினாரு அப்படிங்கிறது தான். என்னன்னு சொன்னா, சென்னையில தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்காக அந்த போராட்ட குழு நேரடியாக போய் விஜய் வீட்டில் ஆதரவு கேட்டாப்ல. இது மாதிரியான கேலி கூத்து உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது. அப்படி பண்ணியிருக்கவே கூடாது. சரி, போய் பண்ணாங்க, அதை என்னன்னு விமர்சிக்கிறதெல்லாம் வேற பக்கம் பார்த்துக்கலாம். இந்த ஆள் அந்த ஆதரவெல்லாம் தெரிவித்த பிறகுதான் என்ன நடந்துச்சுன்னா, நள்ளிரவில் அங்கே போராடிட்டு இருந்தவங்களை காவல்துறையை விட்டு அடக்கி ஒடுக்கி சித்திரவதை செஞ்சு அந்த போராட்டத்தை பின்னடைவுக்குள்ளார தள்ளினாப்ல. அதே போராட்டம் மதுரையில் இவங்க மாநாடு நடத்தினாங்கல்ல, அந்த மதுரையிலையும் நடந்துச்சு. அதையும் அரசு அவ்வளோ கேலி குத்தா நசுக்கி இல்லாமல் ஆக்கியிருக்குது. இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஆளுங்க வந்து அங்கே வந்து மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்கிறாங்க, ஒரு பயல்களும் போய் எட்டி பார்க்கல. இவ்வளவு கேவலமா அந்த போராட்டத்தை புறக்கணிச்சது மட்டுமில்ல, அந்த மாநாட்டில் இந்த போராட்டத்துக்காக ஒரு வார்த்தை பேசல. இது வெறும் பேசலைங்கிறது இல்ல, விஜய் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. போராடினவங்களுக்கு நோக்கம் என்ன? தனியார் மயத்தை ஒழிக்கணும், அரசு வந்து வேலை வாய்ப்புகளை வழங்கணும், நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா விஜய் என்ன பண்ணலைன்னா தனியார் மயத்தை ஏத்து பேசல. தூய்மை பணியை வந்து குத்தகை எடுத்துக்கக்கூடிய ஒப்பந்ததாரரான ஆதித்யா ராமி ரெட்டி இருக்கிறாப்ல, அவனை பத்தி வாயே திறக்கல. ஏன் திறக்கல? இந்த ஆளு முதலாளிகளுக்கானவன் தான். அவர் மேடையில சொன்னாப்புல, நான்லாம் வந்து நேர்மையானவன், உழைக்கும் மக்களுக்கான ஒரு வெங்காயம் கிடையாது. இவன் முதலாளிகளுடைய இன்னொரு கைக்கூலி. இன்னைக்கு நடக்கக்கூடிய முதலாளித்துவ சுரண்டலை எதிர்த்து வாய் பேசாத மிக மோசமான ஒரு ஆளு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்குதுல்ல, இந்த ஆள் யாரு, யார் பின்னணியில வர்றாப்லன்ட்டு. ஆதித்யா ராமி ரெட்டி மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஏன் இவங்க இருக்கிறாங்கன்னு நாம நம்புறோம் அப்படின்னு சொன்னா, முதலாளிகளுக்கு வந்து ஏற்கனவே இருந்த ஒரு கட்சி அவங்களுக்கு உதவாததாக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். எந்த கட்சி? அதிமுக. ஏன் உதவலை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதலாளிகளுக்கெல்லாம் என்ன தேவைன்னா, அது மாநிலத்தில் இருந்தாலும் சரி மத்தியில் இருந்தாலும் சரி, ரெண்டு ஸ்ட்ராங்கான கட்சி வேணும். ஒன்று ஆட்சியில் இருக்கும்போது அது மூலமா சாதிக்கணும். அந்த கட்சி ஏதாவது சேட்டை பண்ணுச்சுன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான கட்சியை வச்சு அதுக்கு வந்து தண்ணி காட்டணும். இது ரெண்டு ஸ்ட்ராங்கான கட்சி முதலாளிகளுக்கு வேணும். அப்படி ரெண்டு ஸ்ட்ராங்கான கட்சிகளில் ஒன்றா தான் அதிமுக இருந்துட்டு இருந்துச்சு. அந்த கட்சியை சுக்கு நூறா உடைச்சது மீண்டு வரும் மீண்டு வரும்னு பார்த்தா அது கழுத தெரிஞ்சு கட்டெரும்பு ஆன கதையா இல்லாம போயிட்டு இருக்குது. எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா, அது வெறுமனே சசிகலா கோஷ்டி, தினகரன் கோஷ்டி, ஓபிஎஸ் கோஷ்டி, இபிஎஸ் கோஷ்டின்னு இருக்குதுன்றது மட்டும் இல்லை. என்னவா மாறுதுன்னா, அதாவது அதிமுக ஒன்னா இருக்கும்போது அதுக்கு அடிப்படை பெரிய பலமாக இருந்தது ரெண்டு பெரிய சமூகங்கள். அதில் ஒன்று முக்குலத்தோர், இன்னொன்று வந்து கொங்கு வேளாளர் சமூகம். இது உடையிறதுங்கிறது வந்து சாதியா உடையுது. ஒரு பக்கம் வந்து என்ன ஆகுதுன்னா முக்குலத்தோர் பின்னணியில் இருக்கிறவங்கெல்லாம் இதுல இருந்து பிச்சுட்டு வெளியே போறாங்க, அல்லது வந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. இன்னொரு பக்கத்துல இன்னைக்கு அதிமுக பெரிய குழுன்னு சொல்லக்கூடிய இபிஎஸோட குழு, அவர் பின்னணியில பெரிய நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் இருந்தாலும் கூட அந்த கட்சி கொங்கு வேளாளர் சமூக பின்னணியிலான ஒரு சாதி கட்சியா, ஓப்பனா சொல்லணும்னா கவுண்டர் கட்சியா சுருங்கிட்டு இருக்குது. இதை முதலாளிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் இது தேராது, அதனால நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இன்னொரு கட்சி வேணும், அதுக்காக விஜயை வளர்த்து விடுறாங்க. இப்படிங்கிற விவரத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா அரசியல் விளையாட்டுகளை வந்து நகர்த்தணும். யார் நகர்த்தணும், என்ன நகர்த்தணுங்கிறது நாம எப்பவும் பேசுற விஷயம்தான். இந்த வகையில வந்து விஜய் கட்சியை வந்து கொஞ்சம் ஆழமா பரிசீலிக்கணும். அது ரெண்டு வகையான பிரச்சனைகளை பண்ணுது. ஒன்று, ஏற்கனவே கொள்ளையடிச்சிட்டு இருக்கக்கூடிய முதலாளிகள் பின்னணியில தான் வருது. இன்னொன்று, மக்களை வந்து மிக மோசமான வகையில வந்து முட்டாள்களாக்குது. இந்த ரெண்டுமே ஆபத்து சமூக மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு தான். இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இதனோட தொடர்ச்சியா இன்னொரு விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா விஜய் பெரியாளா சீமான் பெரியாளா அப்படிங்கிறது. நாம வேணா வந்து அதை அடுத்தாப்புல பேசலாம். நன்றி, வணக்கம்.